வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன செய்தின்னு பார்த்துட வேணாமா? வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு புதுவையில் லோக்சபா தேர்தல் அமைதியாக நடைபெற்று முடிவடைந்த நிலையில் லோக்சபா தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தொடர்ந்து அமல்படுத்தி பொதுமக்களை துன்புறுத்துவது அதிர்ச்சி அளிக்கிறது என தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தளர்த்த வேண்டும் எனவும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கர்நாடக மாநிலம் சிக்கப்பல்லாப்பூர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் மோடி, என்னை பிரதமர் பதவியிலிருந்து கீழிறக்க சிலர் வெளிநாட்டு சக்திகளுடன் சேர்ந்து எனக்கு எதிராக சதி செய்கின்றனர் என்றும் என்னை அவர்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது எனவும் பேசினார். கோவையில் பல பகுதிகளில் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்துள்ள நிலையில் இது தொடர்பாக ஒவ்வொரு முறையும் மாவட்ட தேர்தல் அலுவலர் அல்லது மாவட்ட ஆட்சியர்கள் வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையிலேயே வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. இது தவிர சிறப்பு சுருக்க முறையில் இளம் வாக்காளர்கள் மற்றும் சேர்த்தல், நீக்குதல், திருத்தல் எனவும் வாக்காளர் பட்டியல் தங்களின் பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ள தேர்தல் ஆணையத்தால் பொதுமக்களுக்கு தொடர் வேண்டுகோள்களும் விடுக்கப்பட்டுள்ளதாக கோவை மாவட்ட ஆட்சியர் விரிவான விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெற்ற நிலையில் தமிழ்நாட்டில் ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தும் நேற்றைய முன்னால் நடைபெற்ற தேர்தலில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவிகிதம் பேர் மட்டுமே வாக்களித்துள்ளனர். அதாவது நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பேர் மட்டுமே வாக்களித்துள்ளனர். ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு பேர் வாக்களிக்கவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவில் இரண்டு கட்டமாக நடைபெறும் தேர்தலில் முதற் கட்டமாக பதினாலு தொகுதிகளுக்கு வரும் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் சிக்கப்பல்லாபுரா தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஜேடிஎஸ் நிர்வாகியும் பெங்களூர் புறநகர் மாவட்ட தேவனஹள்ளி சட்டசபை தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவுமான நிசர்கா நாராயணசாமி பிரதமரின் கழுத்தில் ஜேடிஎஸ் கட்சியின் துண்டை அணிவித்தார். அதனை ஏற்றுக்கொண்ட பிரதமர் திடீரென நிசர்கா நாராயணசாமி மோடியின் காலில் விழுந்தார். இதை சற்றும் எதிர்பாராத பிரதமர் உடனடியாக நிசர்கா நாராயணசாமியின் காலை மூணு முறை தொட்டு கும்பிட்டார். இந்த சம்பவம் அங்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை முதல் முறையாக பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இந்திய ரஷ்ய கூட்டு தயாரிப்பில் உருவான பிரம்மோஸ் நிலம், போர்க்கப்பல், நீர்மூழ்கி கப்பல் மற்றும் போர் விமானங்களில் இருந்து ஏவும் வகையிலான பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணைகள் ஒலியை விட மூணு மடங்கு அதிகம் சீறி பாய்ந்து இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் படைத்தது. தென் சீன கடல் பகுதியில் சீன கடற்படை ஆதிக்கத்தை தடுக்கவும் தங்கள் நாட்டு பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் இந்தியாவிடமிருந்து மூணு யூனிட் பிரம்மோஸ் ஏவுகணை கருவிகளை பிலிப்பைன்ஸ் நாடு நேற்று இறக்குமதி செய்தது. இந்தியா கூட்டணி ஹேஷ்டாக்கால் வந்த குழப்பத்திற்கு இந்த விவகாரம் தொடர்பாக நடிகை குஷ்பு விளக்கம் அளித்துள்ளார். இது குறித்து அவர் பேசுகையில், நான் ஒருபோதும் இந்திய கூட்டணியை ஆதரித்ததே இல்லை. என்னுடைய நாட்டை குறிப்பிட்ட ஹேஷ்டாக் ஓட் ஃபார் இந்தியா என்று பதிவிட்டேன். நான் தெளிவாக இருக்கிறேன். குழப்பத்தை விளைவிப்பவர்கள் இவ்வாறு கூறி வருகின்றனர் என்றும் நான் இன்றும் பாஜகவில் தான் இருக்கிறேன் என்று விளக்கம் அளித்துள்ளார்.
நூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பு நாடுகளை கொண்ட ஐநா பொதுசபையில் பாலஸ்தீனத்தையும் ஐநாவின் முழுமையான உறுப்பு நாடாக்கும் வரைவு தீர்மானம் அல்ஜீரியாவால் கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக கவுன்சிலில் பதினைந்து உறுப்பு நாடுகளில் பன்னெண்டு நாடுகள் வாக்களித்தன. பிரிட்டனும் சுவிட்சர்லாந்தும் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. எனினும் தீர்மானத்தை தனது சிறப்பு வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா ரத்து செய்தது. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் ஐநாவின் நூத்தி தொண்ணூத்தி நாலாவது உறுப்பு நாடாக பாலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.